எந்த நாட்டை சார்ந்தவங்க?
அதாவது நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் யாரு?
ஆ ரகுராமருங்க.
ரகுராமர்.
ஆமாங்க.
ஆ ரகுராமரா?
ஆ அதே தாங்க.
அதாவது அயோத்திபுரி ஆளக்கூடிய ரகுராமச்சந்திரமூர்த்தி மனைவி சீதாலட்சுமி.
ஆ ஐயோ சீதாவா?
ஆ
எங்கே தான் நான் தேடுவேன் சீதாவே, எங்கே தான் நான் தேடுவேன்.
எங்கே நான் தேடுவேன் சீதாவை, எங்கே நான் தேடுவேன்.
ஏய் கரடி புலி வாழு கானகம் தண்ணிலே,
கரடி புலி வாழ காடக தண்ணீர
எங்கே தான் நான் தேடுவேன்.
ஐயா, ஆ ஆ நாலு நாளைக்கு நல்லா இருக்கும்.
எல்லாம் ரொம்ப சிந்த அதே இப்போ தொலைவுற.
ஐயா ஐயா
காதெல்லாம் கேட்காதீங்க. ஆமா ஐயா,
ஆ
ஐயா, நீங்க யாருங்க?
நானா ரகுராமச்சந்திரமூர்த்தி தம்பி லட்சுமண பெருமாள்.
ஆ ஆ ஐயோ இளைய பெருமாள்.
ஆமா.
எங்க பெருமாள் அவர் இளைய பெருமாள்
எங்க பெருமாளே இளைய பெருமாளே.
எங்க பெருமாள். அதுக்கு வேற
அருள் வந்த மாதிரி இருக்கிறீங்களே.
நாங்களாம் எல்லா ஆட்டம் ஆடுவோங்க.
ஆ ஆ சரி, ஏன்னா பெருமாள் சாமி கும்பிடுறீங்களா, ரகுராமச்சந்திரமூர்த்தி உங்களுடைய குலசாமி, அதனால நீங்க எல்லா வேலையும் செய்வீங்க, சரி அடிப்பீங்க.
நாங்களாம் அறகுறையான ஆளுகள் இல்லை. ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. வேங்க மாறன்ல இருந்து நமக்கு பழக்க வழக்கங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரிங்க ஐயா, நான் ஒன்றும் சொல்றேன் கேளுங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
இந்த முன்ன வந்து ரகுராமச்சந்திரமூர்த்தி ஒரு பட்டயம் கொடுத்தாருல உங்களுக்காக, நீங்க காண கையில எல்லாம் பண்ண போல என்ன அப்புறாட்ட போட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
பட்டயம் பட்டயம்
பட்டயமெல்லாம் எல்லாம் கல பட்டயமெல்லாம் அழகு வச்சுட்டுங்க.
அடக வச்சுட்டீங்களா?
எல்லாம் கோட்டை குடி காசு இல்லாம ஏன்னா ரெண்டு வருஷம் கொரோனா வேற வந்தது, அதில் வேற ஏகப்பட்ட அடி, எல்லாம் கழட்டி கொண்டு அடமானம் வச்சு போட்டு சாப்பிட்டோம்.
சரி. ஆ சரி. ஆ இந்த வருஷம் தான் நம்ம ஆடுறது மாதிரி ராமாயணமே இருக்கு, திருப்பி இருக்கலாம்ல.
எங்கே போய் ராமாயணம்?
ஆ
இன்னைக்கு ஒருத்தர் வேலை விட்டுச்சா, நம்மளே வேலை விட்டியா?
இன்னைக்கு ஆமாப்பா. ஆமா தம்பி, பழகுறீங்களா என்னடா?
ஆ
ஆ ஆ
அப்புறங்க வந்துட்டீங்க.
சரி
நம்ம குடிசையில் வாங்க போய் நீராகாரம் சாப்பிட்டு போகலாம்.
சரி, நீங்கள் சொன்ன உடனே வயிறு நிறைஞ்சிருச்சு.
சரிங்க
அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் வடவேடிக்கை பார்க்க போகிறோம்.
சரிங்க.
போயிட்டு வரும்போது உங்களுடைய குடிசைக்கு வந்து நீராக அணிந்துட்டு உங்களையும் பார்த்துட்டு நாங்கள் போகிறோம்.
அப்போ போயிட்டு வர்றீங்களா அம்மா?
ஆமாம்.
போயிட்டு வர்றீங்களா அம்மா?
ஆ ஆ சரி. ஆ.
லக்ஷ்மணா, கங்கா நதியை கடந்து வெகு தூரம் வந்து விட்டோம் தம்பி. முன்பு பார்த்த வனங்களை பார்த்து விட்டது. சீக்கிரமாக செல்ல வேண்டும் நமது அயோத்திபுரி நாட்டிற்கு. கங்கையும் ஓடம் தாண்டி கதிர்மலி தேர் நடத்தி அங்குள்ள வனமேகான அக்கினி யாரு கண்டோ லக்ஷ்மணா லக்ஷ்மணா லக்ஷ்மணா.
லட்படா ஆ ஆ ஆ ஆ ஆ
சிங்கமுயாலி சூழும் சிங்கமுயாலி சூழும் தண்ட கவனத்தில் வந்த தம்பி இங்குள்ள முனிவர் காணோ நீங்கள் எம்புவீரிலேயே கோவே லக்ஷ்மணா. லக்ஷ்மணா.
திங்கள் வருவாடு தம்பி லட்படா ஆ ஆ ஆ ஆ
தூர மெத்த தூர வந்த தம்பி தோணாத துன்பங்கள் தோணுதையம்.
தூர பெத்த தூர வந்த தம்பி தோணத்தூர் பெகத்தோடுதையா.
தம்பி தூர மெத்த தூர வந்த தம்பி தோணாத துன்பங்கள் தோணுதையம்.
தூர பெத்த தூர வந்த தம்பி தோணத்தூர் பெகத்தோடுதையா.
தம்பி கடுதூரமாக வந்த தம்பி கண்ணில காண முனிவர்களே.
கட்டூரமாக வந்த தம்பி கட்டில காணேன் முடிவர்களே.
தம்பி இடும்ப வனங்கடந்த தம்பி இன்னும் காண முனிவர்களவ.
இது பாவன கடத்த தம்பி இன்னமும் காணேன் முடிவர்களே.
தம்பி இந்த வனந்த நில தம்பி எந்த நிலத்து வரலாமோ?
இந்த வனத்தடில தம்பி என்னை அழைத்தி வரலாமோ?
இந்த இருண்ட வனந்த நில தம்பி எந்த நிலத்து வரலாம்? லக்ஷ்மணா, கங்கா நதியை கடந்தவுடன் அருகினிலே இருக்கும் அந்த வனம் இப்போது வெகு தூரம் வந்து விட்டோம்.
அம்மா. அம்மா.
எங்கு பார்த்தாலும் இருண்ட வனமாகவே என் கண்களுக்கு தெரிகிறது லக்ஷ்மணா.
அம்மா கலங்க வேண்டாம் தாயே.
ஏது காரணம் தம்பி?
அம்மா, இந்த வன இடத்தை விட்டு அடுத்த வனம் சென்றால் நிச்சயமாக தாங்கள் காண வேண்டிய வனமாகப்பட்டு இருக்கும். வாருங்கள் தாயே.
அப்படியா லக்ஷ்மணா, கங்கா நதியை கடந்தவுடன் அருகிலே இருக்கும் அந்த வனம் எப்படி இருக்கும் என்றால், நாம நின்றால் ஊரைக்கும் வெகும் இன்பம் இருக்குமே அந்த வனம்.
ஆமா
உரைக்குமா இன்பவரைக்குமே அந்த வனம்.
நாம நின்றால் ஊரைக்கும் வெகும் இன்பம் இருக்குமே அந்த வனம்.
அம்மா,
இந்த உரைக்கு தம்பி இன்பவரைக்குமே அந்த வனம்.
தம்பி புண்டை இலங்க மிகிகளில் முஸ்தடாகங்கள் மெத்து உண்டு.
புண்டைர் கடத்தி தம்பி பொத்தகடா சீதை மெத்தை உண்டு.
தம்பி சந்தன சோலைகளும் அங்கு சாலை முழு பூஞ்சோலைகளும். லட்பனா, கங்காநதியை கடந்தவுடன் எந்த இடத்தில் நின்று வானை பார்க்கிறோமோ வானில் நிலா உரைக்கும், வனங்கள் முழுவதும் நிலா ஒளி வீசும்.
சரி
ஆங்காங்கே பார்த்தால் தேவர்கள் எல்லாம் அமர்ந்திருந்த இடங்கள் எல்லாம் ஒரே புஷ்ப தடாகங்களாக காணப்படும் தம்பி.
அம்மா.
இப்போது பார்த்தால் ஒரே இருண்ட வனமாகவே என் கண்களுக்கு தெரிகிறது. முன்பு பார்த்த வனம் போல் காணப்படவில்லையே தம்பி.
அம்மா கலங்க வேண்டாம் தாயே, இன்னும் செல்வம் தாயே, பாருங்கள் தாயே.
இல்லை லட்பனா, தடந்தாரி வந்தோமோ இது சர்பினையோ காணு லட்பனரவ.
அம்மா.
மாறி வந்தோ தம்பி தப்பல் காடி லட்பனாரு.
நாம தடமாறி வந்தோமோ இது சர்பனையோ காணு லட்பனரவ.
மாறி வந்தோ தம்பி தப்பல் காடி லட்பனாரு.
இந்த இருண்ட வனந்த நில தம்பி எந்த நிலைத்து வரலாமோ
இரண்டாவன கடத்தி தம்பி என்னை அழைத்தி வரலாமோ.
தம்பி? மதிமோசமாக வேத தம்பி எந்த நிலைத்து வரலாம்? லட்மணா, ஒருவேளை தடமாறி வந்து விட்டோமா? ஏது காரணமே தம்பி? ஒரே இரண்டு வனமாக கே என் கண்களுக்கு தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் லட்மணா, குகனுடன் வனமேறி என் கொழுந்தனர் உடனே செய்தான் மேவிய வனத்தில் வந்த வெகு தொலையாச்சிரிப்போ லட்மணா லட்மணா லட்மணா.
புகழுட ஓட தாண்டி கொழுத்தோடு சீதை வெகு துளை ஆட்சி தட்டி ஐயா மேவியே வனத்தில் வந்தோம். ஆ ஆ ஆ
திசை என்று தெரியவில்லை தேவர்கள் முனிவர் காணோம். சுகம் பெற சுமத்ராரோடு இந்த சீதையும் கூறுவேனே லட்மணா. லட்மணா
லட்மணா லட்மணா ஆ
லட்மணா, அதோ பாருங்கள் தம்பி, தேசம் கடந்து வரும் வழி தண்ணிலே செண்பகம் கட்டியதா ஏழையா செண்பகம் கட்டியதோ.
தசகடத்தி மறிவாளி தட்டின செற்பக கட்டினதா எடையா செற்பக கட்டினதா.
தம்பி மாசம் வரும் என்று முன்னர்கள் சொல்லி ஒளிந்தாரே லக்ஷ்மணரே, எடையா மொழிந்தாரே லக்ஷ்மணரே.
இப்ப மோசங்கள் பற்றி முன்னோர்கள் சொல்லி பனாரு எடையா மொழி தரப்பனாரு.
நீ என்னவர் சொன்னாலும் புன்னவனத்தில் ஏகி நடந்தறியா அடியார் கூட தொடர்ந்தறியா.
என்னதான் சொன்னாலும் பிள்ளை மனத்துக்கு எகிரிடத்திழையா அடியா கூட துணந்ததினால்.
அங்கே இடையூறு வந்து தவிக்கின்ற வேளை என் செய்வேலஸ் பண்ணரே எடையா என் செய்வேல் மைத்துணரவ.
இப்ப இடையோடு வந்து தவிக்கிட்ட வேளையில் எச்ச வேட்பனாரு எடையா எச்சை வேலப்பனாரு.
லக்ஷ்மணா, வெகு தூரம் வந்து விட்டோம். இந்த வனத்தில் வந்தவுடன் தோணாத துன்பங்கள் எல்லாம் என் மனதில் தோணுகிறது தம்பி. அதோ பாருங்கள், காணாததெல்லாமே காணுத பார் இந்த காரிரில் சொல்வனத்தில் எனையா காரிரில் சொல்வனத்தை.
காணாதெல்லாம் காணுது இந்த காரி வனத்தில் ஏனையா காரி வனத்தில்.
அந்த கன்னிமார்கள் விரிசிகள் கூட்டங்கள் கண்ணில காணனையோ எனையா கண்ணில காணனையோ. லக்ஷ்மணா, காணாததெல்லாம் என் கண்களுக்கு தெரிகிறதே தம்பி. இவ்வளவு தூரம் வர வேண்டியதில்லை லக்ஷ்மணா. அதோ பாருங்கள், அதோ பாருங்கள் தம்பி, வானில் செண்பகம் எல்லாம் கட்டுகிறது. ஏதொரு காரியத்திற்கு செல்லும் போது வானில் செண்பகம் கட்ட கண்டால் ஏதாவது இடையூறு நேரும் என்று சொல்வார்களே லக்ஷ்மணா. நாம் இருவரும் மன கலக்கத்தோடு சென்று கொண்டிருக்கிறோம். வானில் செண்பகம் கட்டுகிறது. என் மனதில் பயம் தோண என் பயம் என் மனதில் பயம் தோணுகிறது தம்பி. அது மட்டுமல்லாமல் எங்கு பார்த்தாலும் இருண்ட வனமாகவே கண்களுக்கு தெரிகிறது. முன்பு பார்த்த வனம் இந்த வனம் இல்லை லக்ஷ்மணா, இந்த வனமும் இல்லை. இந்த வழியாக நம் இருவரும் நம் முன்பு வரவும் இல்லை தம்பி. ஏது காரணம் லக்ஷ்மணா? இருந்தாலும் அயோத்திபுரியை விட்டு வரும்போது அன்று மலர்ந்த செந்தாமரை புஷ்பம் போல் இருந்த உங்கள் முகம் கங்கா நதியை கடந்தவுடன் பார்த்தால் ஒரே சோக நிலையோடு வருகிறீர்களே லக்ஷ்மணா. ஏது காரணம் தம்பி? என்ன காரணம்? செந்தாமரை போலவேதான் தம்பி சிறந்து இருந்த திருமுகமோ.
சந்தா பாறை போன்ற முகம் இப்ப செதபரிக்கு உந்த முகம்.
தம்பி செந்தாமரை போலவேதான் தம்பி சிறந்து இருந்த திருமுகமோ.
சந்தா பாறை போன்ற முகம் இப்ப செதபரிக்கு உந்த முகம்.
தம்பி இந்த வனந்தனில தம்பி இப்படி வாட்டங்கள் ஆனதென்னவ.
இந்த வனத்தடி தம்பி இன்னும் மாட்டங்களாக
தம்பி இந்த வனந்த நில தம்பி எந்த நிலத்து வரலாமோ?
இந்த வனத்தனிய தம்பி எடையளத்தி வரலாமோ?
தம்பி மதுமோசமாக வேதம் தம்பி எந்த நிலத்து வரல. லட்மணா, கங்கா நதியை கடந்தவுடன் ஒரே சோக நிலையோடு வருவதற்கு காரணம் என்ன லட்மணா? தம்பி, முன்பு பார்த்த வனம் இந்த வனம் இல்லை என்று சொல்லும் போது, இல்லை தாயே, அடுத்த வனம் சென்றால் முன்பு பார்த்த வனம் வந்துவிடும், அதோ பாருங்கள் இதோ பாருங்கள் என்று எனக்கு ஆறுதல் சொல்கிறாய். அந்த புறமாக திரும்பிக் கொண்டு இரு கண்களிலும் அருவி போல் கண்ணீர் ஓடுகிறதே தம்பி, ஏது காரணம் லட்மணா? எதற்காக இவ்வளவு நீங்கள் மனக்கலக்கத்தோடு வருவதற்கு காரணம் என்ன? அயோத்திபுரி எல்லை கடப்பதற்கு முன்பு தேர் அச்சு முறிந்து பூமியில் சாய்ந்தது. அப்போது கூட உங்கள் முகத்தில் இப்படி ஒரு வாட்டம் காணப்படவில்லையே. வரும் வழியில் எத்தனையோ பொல்லாத சகுனங்களை கண்டு வந்தோம். அப்போது கூட உங்கள் முகத்தில் இப்படி ஒரு வாட்டம் நான் பார்க்கவில்லை, உங்கள் மனம் கலங்கவில்லை. கங்கா நதி கடந்தவுடன் இவ்வளவு சோக நிலையோடு வருவதற்கு காரணம் என்ன லட்மணா? காரணம் என்ன? ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிகிறது. நம் இருவரும் வனவேடிக்கை பார்க்க வந்தது போல் தெரியவில்லை லட்மணா. ஏதோ உங்கள் மனதில் சொல்ல முடியாத துக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டு தவிக்கிறீர்கள். அதுவும் இல்லாமல் ஏதோ வஞ்சகத்தை மனதில் வைத்துக் கொண்டுதான் என்னை வனவேடிக்கை பார்த்து வருவோம் என்று அழைத்து வந்திருக்கிறீர்கள். லட்மணா, மெத்தவே தூரம் வந்தோம், மெய்முனிலையும் காணே, இத்தனை காத தூரம் இருக்கும் என்று நினைக்கலேனே லட்மணா. ஆ லட்மணா,
லக்ஷ்மணா ஆப் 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 ஆ.
புத்தியின் மோசத்தாலே பிறவெளி தவறினேனோ லட்மணா, புத்தியின் மோசத்தாலே பிறவெளி தவறினேனோ, நீ உற்றதோ செய்திகளை உண்மைகள் சொல்லுவாயோ லட்மணா.
லக்ஷ்மணா
உத்தத்தை சொல்லு தம்பி லட்சுமணா, தம்பி லட்சுமணா. ஆ ஆ ஆ
லக்ஷ்மணா, நம் வனவேடிக்கை பார்க்க வரவில்லை தம்பி. வனவேடிக்கை பார்க்க என்னை நீங்கள் நல்ல மனதோடு அழைத்து வரவில்லை. கங்கா நதியை கடந்தவுடனே இவ்வளவு அழுகையும் கண்ணீரோடு வருவதற்கு காரணம் என்ன லக்ஷ்மணா? மாயவனாருடன் பிறந்த மன்னலஸ்தானா
மயமாட்டார் உடன்
தம்பி, மாயவனருடன் பிறந்த மன்னலஸ்தானா
மயமாட்டார் உடன் பிறந்த மண்டலத்தானா
வனத்தில் குடி வந்தது வந்த கந்தானோ
என்னை பத்து கூட்டி வந்த தேதி வஞ்சகத்தானோ
தம்பி, தாசி கணருடன் பிறந்த தமிழஸ்தானா
தட்டையாண்டார் உடன் பிறந்த தப்பிலத்தானா
சுந்தரமுக சோர்ந்து வாடி தயங்குவதேனோ
உத்தல் சத்தமுக தோத்தி வாடி தைகுவதேனோ
தம்பி, சொல்ல மொழி தவறிடாத சுகமே தம்பி.
தொட்ட போடி தவறிடாத சுமடே தம்பி.
ராமர் சொன்னாது என்னிடத்தில் சொல்லுவா தம்பி. லக்ஷ்மணா, இதற்காக தம்பி இவ்வளவு தூரம் என்னை அழைத்து வர வேண்டும்? இதற்காக அழைத்து வந்தீர்கள் என்று சொல்லுங்கள் லக்ஷ்மணா. அதோ பாருங்கள், கல்லு முள்ளு காடு செடிகள் கண்ணில் காணுதே.
கண்ண பொண்ணி காடு செடியில் கண்ணி காடுதே.
கண்ட வந்த வழிகள் தீர்த்தா கண்ணில காணே.
தம்பி கட்டப்பட்ட வணிக தீர்த்தம் காடனே தம்பி.
தம்பி, கங்கையாறு தாண்டி அப்பால் தேசம் கடந்தோ
கத்தையாறு தாண்டி காசி ததப்பு கொடுத்தோம்.
நீ பேசும் மன்ன கிளிகள் பச்சி கண்ணில காணே. லக்ஷ்மணா, ஒரே இரண்ட மனமாகவே இருக்கிறது, எனக்கு ஒரே பயமாக இருக்கிறது. இவ்வளவு தூரம் அழைத்து வந்ததற்கு காரணம் என்னவென்று நீங்கள் இதற்கு மேல் சொல்லாவிட்டால் இந்த வனத்தை விட்டு அடுத்த வனத்திற்கு நான் ஒரு அடி கூட நடக்க மாட்டேன் லக்ஷ்மணா. எதற்காக என்னை அழைத்து வந்தீர்கள் சொல்லுங்கள் தம்பி, சொல்லுங்க.
என்னவென்று நான் சொல்லுவேன் என்னோட தாயே மானம் என்னே நொந்து புண்ணகுத ஜானகி தாயே.
என்ன மாய்மான் என்னுடைய தாயே என்னிரோசி புன்னகோர் ஜானகி தாயே.
அம்மா திங்கள் கூலத்தானில் உதித்த சீதையல் தாயே எங்கள் செல்வாருக்கு ராம செய்த தீவினை தாயே.
திங்க கோலா தனிதுதித்த சீதைய தாயே செல்வரகி ராமசீத தீவினை தாயே.
ஐயோ மலரனேயோ மாயனோடு மாலையல் தாயே எங்கள் மன்னருக்கு ராமர் செய்த மயக்கமாகுது.
மாயலோட மாதையன் மாதைய தாயே அண்ணலோட சொல்வது மயக்கமாகுதே.
அம்மா வாடாதே என்னுடைய மனைவி சாரமோ அந்த வைகுந்தே ராமர் செய்த மனக்குரோதமே.
வாடாத என்னுடைய பழுதாராமல் வைகுந்த ராமத்துள்ள மயக்கமாகும்.